தந்தை மகன் தூயாவின் பேராலே எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. ஆண்டவரே, என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கு நான் அன்பு செய்கின்றேன். உமக்கு நான் அன்பு செய்கின்றேன். அவரே என் கற்பாறை அரணும், அவரே என் கேடயம், வலிமையும் துணையும். ஆண்டவரே, என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கு நான் அன்பு செய்கின்றேன்.
என் துன்ப நாளில் பகைவர்கள் தாக்கையில் என் அன்பு தேவன் அடைக்கலமானார். நெருக்கடியில்
இடத்திற்கு
அழைத்தாரே,
நேரிய கொண்டென்னை காத்தாரே.
அன்பு வலிமை
ஜெயம்.
அளித்தவர் அவரே. வலியையும் நலமாயாக்கினார் அவரே. எந்தன் கற்பாறை
ஆண்டவர் வாழ்க.
என்னாலும் என்றென்றும் வாழ்த்த பெறுவாரா.
என்னாலும் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக.
ஆண்டவரே என் ஆற்றலாய் உள்ளவரே, உமக்கு நான் அன்பு செய்கின்றேன், உமக்கு நான் அன்பு செய்கின்றேன். தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பை வேண்டுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. Let us pray. O God, who raised up the priest Saint John Bosco as a father and teacher of the young, grant, we pray, that aflame with the same fire of love, we may seek out souls and serve you alone. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துவுக்கு பின் 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 31ஆம் தேதி மாதத்தின் இறுதி நாள் புதன்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்று செயின்ட் ஜான் போஸ்கோ நினைவு கூறப்படுகின்றார். திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டுபடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் சாந்திபுரம், சேலம்.
சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம். யோவாபு வீரர்களின் தொகை கணக்கை அரசரிடம் தந்தார். வாளை ஏந்தும் வீரர்கள் 800,000 பேர் இஸ்ரேலிலும் 500,000 பேர் யூதாவிலும் இருந்தனர். வீரர்களின் தொகையை கணக்கெடுத்த பிறகு தாவீது மனம் வருந்தினார். நான் மாபெரும் பாவம் செய்தேன். ஆண்டவரே, உம் அடியானின் குற்றத்தை மன்னித்தருளும். ஏனெனில் நான் பெரும் மதியீனனாய் நடந்து கொண்டேன் என்று தாவீது ஆண்டவரிடம் மன்றாடினார். தாவீதின் திருக்காட்சியாளராகிய இறைவாக்கினர் காதிற்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. தாவீதிடம் சொல், நான் உன் மீது 3 தண்டனைகளை குறிப்பிடுகிறேன். நீ ஒன்றை தேர்ந்தெடு, அதன்படி நான் செய்வேன். காது தாவீதிடம் வந்து அவரிடம் பேசி வெளிப்படுத்தியது. உனது நாட்டில் 7 ஆண்டுகள் பஞ்சம் வரட்டுமா? உன் எதிரிகள் உன்னை பின்தொடர 3 மாதங்கள் நீ தப்பி ஓட வேண்டுமா? அல்லது உன் நாட்டில் 3 நாள்கள் கொள்ளை நோய் ஏற்படலாமா? என்னை அனுப்பியவருக்கு நான் என்ன மறுமொழி சொல்ல வேண்டும் என்று சிந்தித்து முடிவு செய். நான் மிகவும் மனவேதனை உள்ளேன்.
ஆண்டவரது கையில் நாம் விழுவோம், ஏனெனில் அவரது இரக்கம் பெரிது, மனிதரின் கையில் விழ வேண்டாம் என்று தாவீது கூறினார். மக்களை அழித்துக் கொண்டிருந்த ஆண்டவரின் தூதரை தாவீது கண்டபோது அவர் ஆண்டவரை நோக்கி, பாவம் செய்தவன் நான் அல்லவோ? தீச்செயல் புரிந்தவன் நான் அல்லவோ? இம்மந்தை எக்குற்றம் செய்தது? இப்போது உம் கை என்னையும் என் தந்தையின் வீட்டாரையும் வதைப்பதாக என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதன் தீய செயலை எண்ணவில்லையோ, எவரது மனதில் வஞ்சமில்லையோ அவர் பேறு பெற்றவர். என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன், என் தீய செயலை நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் ஆடுகள் எனது குரலுக்கு செவிசாய்க்கின்றன, எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே,
அக்காலத்தில் இயேசு தொழுகை கூட தலைவரின் வீட்டிலிருந்து புறப்பட்டு தமது சொந்த ஊருக்கு வந்தார். ஓய்வு நாள் வந்தபோது அவர் தொழுகை கூடத்தில் கற்பிக்க தொடங்கினார். அதை கேட்ட பலர் வியப்பில் ஆழ்ந்தனர். அவர்கள், இவருக்கு இவையெல்லாம் எங்கிருந்து வந்தன? என்னே இவருக்கு அருளப்பட்டுள்ள ஞானம்? என்னே இவருடைய கைகளால் ஆகும் வல்ல செயல்கள்? இவர் தச்சர் அல்லவா? மரியாவின் மகன்தானே? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் ஆகியோருடைய சகோதரர் அல்லவா? இவர் சகோதரர்கள் இங்கு நம்மோடு இருக்கிறார்கள் அல்லவா என்றார்கள். இவ்வாறு அவரை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயங்கினார்கள். இயேசு அவர்களிடம், சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினர் மதிப்பு பெறுவர் என்றார். அங்கே உடல் நலமற்றோர் சிலர் மேற் கைகளை வைத்து குணமாக்கியதை தவிர வேறு வல்ல செயல் எதையும் அவரால் செய்ய இயலவில்லை. அவர்களது நம்பிக்கையின்மையை கண்டு அவர் வியப்புற்றார். அவர் சுற்றிலுமுள்ள ஊர்களுக்கு சென்று கற்பித்து வந்தார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். A prophet is honored everywhere except in his own hometown and among his relatives and his own family. Mark 6:4. சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினருக்கு மதிப்பு உண்டு. இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து நிறைய பேர் குருக்களாக உருவாக்கப்பட்டிருக்கின்றனர். குருக்களிலிருந்து ஆயர்களாக, ஆயரிலிருந்து அதிமேற்றானியர்களாக, அதிமேற்றிலிருந்து கர்தினாலாகவும் ஒருவர் அமெரிக்காவில் இருக்கிறார். அருமையான ஆங்கிலத்தில் பேசினார். ஆனால் அவர் ஆப்பிரிக்க நாட்டவர். ஆனால் மக்கள் இவர் வெள்ளைக்காரர் இல்லையே என்று முன்னாடி எல்லாம் கொஞ்சம் முகத்தை சுளிப்பாங்க இல்லையா, அப்படி இல்லை, ஏற்றுக்கொண்டார்கள். துவக்க காலத்தில் இப்படி ஒரு குருவானவர் ஆப்பிரிக்காவில் உருவானார். வேற வழி இல்லைன்னு அவருடைய சொந்த கிராமத்துக்கே அவர் பங்கு தந்தையாக நியமிக்கப்பட்டார். அப்பொழுதுதான் வத்திக்கான் கவுன்சில் திருப்பலி பீடம் மக்களை நோக்கி இருக்க வேண்டும், மக்களை நோக்கி சொந்த மொழியிலே திருப்பலி வைக்கலாம்னு சொல்லி புதியதாக புத்தகங்கள்லாம் அச்சடித்து அந்த புதிய மாற்றங்கள் வந்து கொண்டிருந்தன. இவர் உடனே இந்த மாதிரி செய்தாரு. பத்தியாடா, இது வரைக்கும் வெள்ளைக்காரங்க இருந்தாங்க, ஏதாவது மாத்துனாங்களா? ஒருத்தரும் மாத்தல. நம்பால் ஒருத்தன் வந்தா மாத்திட்டான் பார், தலைகீழா பீடத்தையே திருப்பி வச்சுட்டான் பார், நம்ம மொழியிலே பூச வைக்கிறான் பார் என்று அவர் மேல் இடறல் பட்டனர். அதுதான் உண்மை. சொந்த ஊரிலும் சுற்றத்திலும் தம் வீட்டிலும் தவிர மற்றெங்கும் இறைவாக்கினருக்கு மதிப்பு உண்டு. St.Jose-maria Escrivá quotes, your human vocation is a part and an important part of your divine vocation. That is the reason why you must strive for holiness, sanctifying your work and your environment. அதாவது நம்முடைய அழைப்பு என்பது எல்லாவற்றிலும் புனிதத்தன்மையாக இருத்தல் வேண்டும். ஹோலினஸ் என்று சொன்னால் வெறுமனே ஆண்டவரை கும்பிடுவது மட்டுமல்ல, நம்முடைய ஒவ்வொரு ஆக்ஷனும், அதைத்தான் நான் அடிக்கடி சொல்வேன், every act becomes a habit, habit becomes a character, character becomes our destiny. Sanctifying your work and your environment. புறம் கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூறும் ஆக்கம் தரும். இவங்களை பற்றி அவங்கள, அவங்கள பற்றி இவங்கள. அதே போல ரெண்டு ஃபாதருங்க சேர்ந்தா பிஷப்பை பற்றி, ரெண்டு குடுமி ஒன்று சேர்ந்தாலும் ரெண்டு கொண்டை ஒன்றா போவாதான், ரெண்டு கொண்டை ஒன்றா போனாலும் ரெண்டு முக்காடு ஒன்றா போகாதான், ரெண்டு முக்காடு ஒன்றா போனாலும் ரெண்டு தாடி ஒன்றா போவாதான், ரெண்டு தாடி ஒன்றா போனாலும் ரெண்டு தொப்பி ஒன்றா போகாதான். என்ன அர்த்தம் தெரியும்? ரெண்டு குடுமினா ரெண்டு ஆண்கள் ஒன்றா போனாலும் ரெண்டு பெண்கள் ஒத்து போக மாட்டாங்க. ரெண்டு கொண்டை ரெண்டு பொம்பளைங்க ஒத்து போனா ரெண்டு முக்காடு ஒத்து போவாதான். முக்காடு யாரு? சிஸ்டர்ஸ் ஒத்து போக மாட்டாங்க. அப்படியே ரெண்டு சிஸ்டர்ஸ் ஒத்து போனாலும் ரெண்டு தாடி ரெண்டு ஃபாதருங்க ஒத்து போக மாட்டாங்களா. ரெண்டு ஃபாதருங்க ஒத்து போனாலும் ரெண்டு தொப்பினா ரெண்டு பிஷப் ஒத்து போக மாட்டாங்களாம்.
உண்மை, 100% உண்மை, யதார்த்தம். ஆக்கம் கூறும், அறம் கூறும், ஆக்கம் தரும். அவைகளை செய்ய வேண்டும், புறம் கூறி அல்ல. இது சரியில்லை, அது சரியில்லை, வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை என்று வெறுமனே அவலை வாயில் மென்று கொண்டு இருத்தல் அல்ல. நெல்லுக்குள் மணியை உள்ளுக்குள் வைத்த தெய்வம் நம் நெஞ்சுக்குள் இல்லையா? அதுபோன்று வெளியே இருக்கக்கூடியதை எடுத்துவிட்டு உள்ளே உள்ளம் வெள்ளையாக இருக்க வேண்டும். அதனால தான் தேங்காயை படைக்கின்றார்கள் கடவுளுக்கு. ஏன் தேங்காயை உடைத்தால் உள்ளே வெள்ளை வெள்ளையர்னு அந்த பருப்பு இருக்கிறதா? அப்படி நம் உள்ளம் வெள்ளை உள்ளத்தை இறைவனுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டுமாம். மறுத்தனன் யான் உன் அருள் அறியாமையில் என் மணியே வெறுத்து என்னை விட்டுடுதி கண்டாய், வினையின் தொகுதி ஒருத்து என்னை ஆண்டுகொள் அரசே. உன்னை தெரியாததினால் நான் மறுத்து விட்டேன், ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதனால் என்னை வெறுத்து விடாதே. என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த தீவினை, மற்றவர்களுடைய எல்லா கருக்கையும் ஒருத்து அறுத்து அவைகளை நீக்கிவிட்டு வேரோடு எடுத்துவிட்டு என்னை முழுமையாக நீ ஆண்டு கொள்வாய் என அரசே. ஜெபம். Lord Jesus, you are the fulfillment of all our hopes and desires. Set my heart on fire with your love and truth. ஆண்டவராய் இயேசுவே, நீரே நம்பிக்கை மற்றும் தேவையின் நிறைவு. உம் ஆவி எமக்கு அருளும் உண்மையும் மீட்பும் நிறைவாழ்வும் அளிக்கின்றது. எம் இதயம் உம் அன்பினாலும் உண்மையினாலும் பற்றி எரியச் செய்யும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் இரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் இரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகள் எல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் இயல் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. May this holy meal give us strength, Almighty God, so that by the example of Blessed John Bosco, we may show in our hearts and by our deeds both fraternal charity and the light of truth. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்திலிருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே,
என் சிநேகமாயிரும். என் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை, நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும். எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரம் உண்டாக கடவுது.
தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning.